பாருங்க யாராவது. ஏய், என் சேனல் வச்சிருக்க எல்லாம் போய் பாடுறா.
யார்ரா?
ஆளே தம்பி அப்படி இங்கே
நீ தானே அடிக்கணும். அவன்கிட்ட ஓபி இருக்குல்ல, அடி.
வா ஓடுற அப்படி.
இரு, ஆரம்பிக்க போறோம்.
அவனை பார்க்க சொல்கிறான்.
நான் பார்க்கறேன்டா, இருடா.
தனக்குன்னு வாழாத, திருப்பிக்கிட்டு போகாத. லைவை ஸ்டார்ட் பண்ணுங்க.
கர்மம் பார்க்க முடியல. அயன்
ஆ ஆயிடுச்சுடா ஆயிடுச்சுடா.
டேய் என்ன ஸ்கின்னை மாற்றுங்கடா டேய்.
அதான் மாற்றுறேன், அயன்மேனுக்கு மாற்றிட்டேன். ஓகே ஓகேவா? ஓகே, எல்லாம் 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 அசம்பிள் அசம்பிள் அசம்பிள்.
இருடா, நான் வரேன்டா. இரு. ஏய் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டா? எவ்வளோ நேரம் லைவ்? ரைட்டு, நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் ஆயிட்டா அப்படியா? I think ஆயிருச்சு. இருடா, கண்ட்ரோல்ஸ் வேறு செக் பண்ணணும்.
ஏ ஹலோ ஹலோ ஹலோ. ஏ சவுண்டில் கரெக்டாக இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு சவுண்டு கரெக்டாக தான் இருந்துச்சு.
கிரில் தூங்குறா
தூங்குறா தான் இருந்துச்சு.
கிரில்
ஏ யாரும் பேசாதீங்க.
தெரிஞ்சு சவுண்டு கரெக்டாக தான் இருந்துச்சு. சரி,
கிரில்.
ஓகே, லைவ் ஸ்டார்ட்னு தான் நினைக்கிறேன். இரு பார்த்துக்கிறேன் இருக்கும்.
ஏ வாடுறா
ஆ
யார்ரா?
ஆளே.
நாங்கள் கிரில்லு
நோட்டிஃபிகேஷன் வந்துச்சாடா?
என் சவுண்டு கம்மியாக இருக்கா என்ன?
ரைஸ் அப்புறம் தொட்டுக்க அந்த
சரி, இல்லையே, தெரியல, பார்க்குறேன். இரு.
செக் பண்ணு,
ஏதோ கிரேவி என்னன்னு தெரில, ஏதோ வெஜிடபிள் புலாவ் ஏதோ.
சவுண்ட் கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணு. Hello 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 guys, hello hello. சரி,
இருடா, பார்த்துட்டு இருக்கேன். பேசுறா ஏதாவது?
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஒரு மைன்கிராஃப்ட் லைவ் வந்துருக்கோம். அண்ட் நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டைகர், அப்புறம் ஸ்மால் பாய் கேமிங் அண்ட் டைகரோட தம்பி. ஸோ இன்னைக்கான லைவில் நம்ம இந்த பார்க்கோர் தான் முடிக்க போகிறோம். ஸோ ஒரு ஃபன்னான லைவாக தான் இருக்கும், fun and chill live.
ஓகே, ஓரளவு okay.
So வாங்க லைவுக்குள்ளே போகலாம்.
ஓகேவா
ஓகேடா.
வாழ்த்துக்கள் வாழ்த்து.
டைகர்?
என்ன பாப்போம். ஆமா, என் லைவ் ஒன்று ஓடிட்டு இருக்குல்ல, இரு பார்க்குறேன்.
ஓகே, செக் பண்ணு. லைவ் இன்ட்ரோ கூட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
டிண்டாக்கு டிண்டாக்கு டிண்டாக்கு.
கைஸ், நம்ம என்ன பண்ண போகிறோன்னா 1 ஹவரில் இந்த மேப்பை முடிக்கணும். மேக்ஸிமம் டைம் நமக்கு 1 ஹவர் தான்.
சேலஞ்சா?
முடிச்சிடலாம்ல?
சேலஞ்சுக்கே சேலஞ்சா?
இன்னைக்கு சேலஞ்ச்
ஆமாம்
ஆனா ஒற்றுமை தான் முக்கியம் எப்பவுமே. ஒற்றுமையா முடிப்போம்.
ஆமாம், அவ்வளோதான். அந்த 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 ரெட் ஸ்டோன்லாம் எப்படி முடியணும்னு தெரியும்ல? ஒருத்தர் கிளிக் அடிக்கணும், ஒருத்தர் போகணும். கடைசி ஒருத்தர் மட்டும் அவனோட பியூர்
இது
அது இல்ல.
ஸ்கில்ல வரணும்.
நம்ம ஒரு ஒரு அது நான் இருக்கேன். நான் இருக்கும்போது பயப்படலாமா?
சரி, டைகரே இன்ட்ரோ.
இரு பார்க்கணும்டா.
நம்ம 4 பேரு.
கைஸ், ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஒரு மேப் பார்த்தோம். அது வந்து சுத்தமாக நல்லா இல்லை. அண்ட் செக் பண்ணி பார்த்தோம், அதில் கொஞ்சம் நிறைய பக் இருந்துச்சு.
இதுக்கே 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்ட ஓடிடுச்சு.
அதுதான் இவ்வளோ நேரம். ஆக்சுவலி லைவ் வந்து 3 மணிக்கே, 3 மணி 4 மணிக்கெலாம் வர வேண்டிய லைவு இப்போது 5 மணி ஆயிடுச்சு. ஸோ 1 ஹவரில் லைவ் முடிக்கணும். Maximum 1 hour, 1 and 1.5 15 hours அவ்வளோதான்.
Okay nice.
BCG இங்க வந்து
ஏய் இது ஒன்று மட்டும் தான்டா குவாலிட்டி சக்கையா இருக்குது.
BCG இங்க வாயேன். இங்க வந்து தேர்ட் பர்சன் அழுத்தி F6 அழுத்து.
6ஆ?
சரி ரைட்டு போமா. ஓகே கைஸ், ரைட் பண்ண.
F6 எதுக்குடா?
அழுத்து.
F6 அழுத்திட்டேன்டா.
எனக்கு அப்படியே ஜூம் ஆகுது.
ஓகே ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம்.
சும்மாலே இன்ட்ரோ கொடு.
ஆ ஆ welcome, வாழ்த்துக்கள் மக்களை. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு
சரி சரி, நான் போயிட்டு வரேன், பை.
இது
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுமா?
என்ன டைகரு?
போயிட்டு வரியா? ஏய் ஏய் இந்த இது இந்த அது இல்ல. ஏய்
ஏய் இரியா இரியா, யோ ஸ்டார்ட் பண்ணுமா இல்லையா?
வாப்பி. ஆ
நான் ரைட்டா போலாமா?
3
போலாம். ஐயோ வாங்க,
ஓகே நண்பர்களே
3
இருங்க இருங்க,
வாங்க போலாம்.
இருங்க, 3 2 1 let's go.
லைனா இல்லைங்க.
ஏய் என்னடா லைன்ல இல்லைங்கிட்டு ஓடுறீங்க?
எவன்டா தள்ளி விட்டேன்?
அம்மா
Pro player, pro pro.
அங்கிட்ட போச்சு.
ஏ செக் பாயிண்ட் இருக்கா இல்லையா?
ரொம்ப
இன்னைக்கு லைவ் 1 மணி நேரத்தில் முடிச்ச மாதிரி தான். அட ரைட்ரா,
ப்ரோ ஓய்யா ஐயோ
கில்ஸ் எல்லாம் போச்சுடா. டேய்
ஏய் இங்க ஏன் படிக்கட்டு.
எப்படா போறதுங்க? ஓ ஓடுதா? இது ஏறுதா?
ஏறு ஏறு.
ஆவே வணக்கம் மாப்பிள்ள.
எங்கடா எப்படிடா போகிறது?
அச்சக்
யா
இங்க இங்க ஏறு ஏறு.
ஏறணும்டா அங்க இதுல ஏறுறா.
எதுலடா எதுலடா
அச்சக் அச்சக் அச்சக்
இங்க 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 ஏறு.
சொல்லிட்டு போங்கடா.
அங்க ஏறு.
ஏறுறா. அங்க லேடர் இருக்கு பாருடா.
ரைட், மறைச்சு வச்சிருக்கானுங்க உருப்படாத்தவனுங்க.
அங்க லேடரு. ஆ கமான். எப்படா போறது? Okay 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 okay.
ஏய்
என்னடா இவ்வளோ கேவலமாடா?
ஏய் நெக்ஸ்ட் செக் பாயிண்ட் புடிச்சிட்டேன்.
ஏய் இருடா, வாழ்க்கையில வந்து மக்களுக்கு வெயிட் பண்ணணும்டா.
ஏ நான் இவ்வளோ கேவலமாக விளாட்றேன்? ரைட்டு.
எங்க அவனுங்க? ஏய் வாங்கடா. நீ வந்துட்டியா? அவனுங்க எங்க?
ஏ நான்டா இப்படி கேவலமாடுறேன்?
அவனுங்க தான் ஆளை காணோம்.
அட ஒரு பார்க்கர் பிளேயருக்கு இப்படி கேவலமான அசிங்கம்.
என்ன பண்றான் நண்பர்களே? வாங்க பார்ப்போம்.
டேய் இங்க, டேய் இங்க வா டைகரே.
ஏய் நான் இதுல கீழே விழுறேன். இன்னைக்கு ஜெயிச்ச மாதிரி தான்டா.
யாரா? ஆ சொல்லு. ஆ
ஏய் லூஸ் பயல, இங்க வாடான்னா எங்க போறான் பாரு.
எப்படா போனோம்?
எனக்கு அங்க போகணும்டா. அப்படியே இங்க வா.
எப்படா ஜம்ப் பண்ணணும் இங்கேருந்து?
இங்க இங்க வா.
ஸ்ட்ரைட்டா ஜம்ப் பண்ணலாமா? ஓ இருடா, இந்த மவுஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
நான் பண்ணிட்டேன்.
மவுஸ் பேட் ஆஃப் பண்ணு.
ஏய் இதுக்கு மேல எப்படி போவ?
ஓகே ஆஃப் பண்ணிட்டேன்.
ஓகே
ஓகே.
சாரி, ஆக்சுவலி நம்ம இதுக்கு மேல ஏறணும்.
ஆ சக்.
ஏய் லூஸ் பயல, அதுக்கு மேல ஏறணும்.
ஏய் இவன் போயிட்டான்டா. இங்க பாருடா, இப்படி ஏறணும்டா பைத்தியக்காரா. என் தம்பிக்கு இருக்கிற மூளை கூட உனக்கு இல்லடா.
அப்படியா?
அவன் ஆல்ரெடி விளாண்டுட்டான்டா.
அப்படியா?
இல்லடா. ஓ ஆமா இல்ல.
அவன் பா.
டேய் நான் ஊர்றா, நான் தள்ளி விட்டுருவேன்டா. போடா போடா, நீ ஃபர்ஸ்ட் போடா. இல்லனா அந்த சைடு போ, அங்க போ, அங்க போ.
டேய் டேய்
அந்த சைடு திரும்பு திரும்பு திரும்பு
ஏய் எனக்கு ஏதோ ஜம்ப் ஸ்க்ரோல் ஸ்பேஸ் பார் ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்.
இல்ல பிசிஜிக்கும் எனக்கும் ஸ்கில் இஷ்யூ கொஞ்சம் இருக்கு.
போடா.
எங்கே போனோம்?
ஐயோ
ஏய் இங்கேருந்து எங்கடா போனோம்?
நாங்க அங்க ஸ்லைம் இருக்கு பாரு, ஸ்லைம் ஜம்ப்.
ஓகே
ஆ
ஏய்
அதுக்கப்புறம்
ஆ போச்சு.
டைகரு மோது.
நான் என்னடா பண்ணேன்?
அதுக்கப்புறம் நல்லா தள்ளி விட்டு என்ன பண்ணனா
தள்ளி விட்டனா?
ஃப்ரெண்ட்ஸ்
எப்ப நடந்துச்சு?
தட்டுது ஃப்ரெண்ட்ஸ்.
அச்சக்.
ஏய் வெயிட் பண்ணுங்கடா, ஒரு நண்பனுக்கு வெயிட் பண்ணாதவன் நண்பனே இல்லடா.
தள்ளுறா. நாய்
ஆமா. ஆடா பாவி, படுபாவி நாயே, பலகார பாவி. எங்கடா எங்கேயும் வந்திருக்கேன்டா. டேய் செக் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் செக் பாயிண்ட்ல இருக்கேன்டா நானு.
ஐயோ நானும் கீழே வந்துட்டேன். ரைட்டு செக் பாயிண்ட் பிடிச்சா
அவன் வந்துட்டான்டா.
ஏய் ஃபர்ஸ்ட் செக் பாயிண்ட் எப்படா நான் போனேன்?
இல்லையாடா? செக் பாயிண்ட் பிடிச்சா இல்லையா?
காட் லெவல்ரா.
பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
நான் செக் பாயிண்ட் எதுக்கும் பிடிச்சி வச்சுக்கிறேன்.
ஆனா புடிச்ச மாதிரி ஒரு ஞாபகம். அம்மா
சவுண்டு கேட்டுச்சா
ஞாபகம்
அட போங்கடா டேய்.
உனக்கு? இரு இரு
டேய் நான் எங்க இருக்கேன் தெரியுமா இப்ப?
தெரியும், தெரியுது. ஃபர்ஸ்ட்ல இருந்து வர. இதோ டைகர் நான் எட்டி பார்க்குறேன்.
இரு இரு, எப்படா மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணணும்?
டைகர் இங்க பாரு.
முட்டி பாக்குறியா?
டைகர் இங்க இங்க.
வா போயிட்டு செக் பாயிண்ட் ஒழுங்கா புடி.
ஆ ஹாய் ஹாய் ஹலோ.
செக் பாயிண்ட் ஒழுங்கா புடி.
எங்க செக் பாயிண்ட்?
ஏ வாங்கடா.
சவுண்டு வரும் சவுண்டு வரும் சவுண்டு வரும்.
சக்கு சக்கு சக்கு. ஆ வந்துருச்சு.
உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரத்துல முடிக்கலான்னு வேற ஒரு பேச்சு.
ஆ
அதான்டா நான் வேற அதை சொல்லி தொலைஞ்சிட்டேன்டா. எனக்கு வேற 6:30 கிளாஸ் வேற இருக்கு.
இல்ல பார்க்கோர்.
ஐயோ நான் வேற இரேன் லைவ் சாட் ஆன் பண்ணவே இல்லை.
ஏ நான் நெக்ஸ்ட் செக் பாயிண்ட் போயிட்டேன்டா.
நான் எப்படி லைவ் சாட் ஏதாவது வந்துச்சுன்னா படிப்பேன். அருமை.
நைஸ்
ஏய்
லைவ் சாட் ஆன்
சூப்பர்பா. எப்படா போகணும்? இங்கிட்டு
ஏய்
நல்ல வேளை எவனும் சேட்
முடியுமா?
நானும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துட்டேன்டா.
பண்ணல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆ அதான்டா பிரச்சனை. என்ன கதைன்னு தெரியல இது. இங்கேருந்து எப்படா போகணும்?
ஏய்
ஐயோ அப்பா புடிச்சிட்டடா. ஏய் செக் பாயிண்ட் ஒர்க் ஆகலடா.
ஒர்க் ஆகலையா என்ன?
இரு. ஆமா
ஏய் இல்லைடா, செக் பாயிண்டில் வந்து சவுண்டு வந்துடுவோம். சவுண்டு வந்துச்சுன்னா மட்டும்
இல்ல வந்துச்சு, எனக்கு சவுண்ட் வந்துச்சு.
ரைட்டு. செக் பாயிண்ட் ஒர்க் ஆகல.
நான் எனக்கு வந்துச்சு இப்ப. டொயிங்னு வந்துச்சு. டொயிங்.
ஏதோ டெக்ஸ்ட் எல்லாம் காமிச்சிச்சு வேற. மறுபடியும் ரெண்டாவது.
ஏய் இங்கேருந்து எப்படி போகணும்? டெகிரே சொல்லி தந்துட்டு போடா.
ஆ இப்படி போகணும். எங்கடா? இருடா, எங்கடா இருக்க? இரு பாக்குறேன் அப்படியே.
ஏய்
ஆ சொல்றா என்னடா? அங்கிருந்து அப்படியே கீழே கீழே அந்த லேம்ப் இருக்கு பாரு, கிட்ட போ. Lamp lamp. ஆ அங்கிருந்து ஜம்ப் அடி ஸ்ட்ரைட்டா.
டென்ஷன் ஆகுது.
அவ்வளோதான்டா.
சரி அவனை அங்கேயே இருக்கட்டும், நம்ம போ.
ஓகே
டேய் நான் உங்களுக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன்டா.
அங்கே இருக்கட்டுமா? இவன் எங்க? ஆ முடிச்சிட்டான்டா ஆல்ரெடி. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல வந்துட்டேன்.
செக் பாயிண்ட்.
நீ என்னடா பண்ற?
ஏய் நான் சரியான பர்கூர்.
ஏய் அப்போ இரு, டைகர் கிட்ட உன்னை டெலிபோர்ட் பண்ணுறேன். எப்படி கீழே உள்ட்டியா?
டைகர் கிட்ட பண்றியா?
ஆ.
கீழே வந்து எதுவும் ஆகலடா உனக்கு.
செக் பாயிண்ட் போடி.
டேய். ஆ சவுண்ட் வந்துச்சு. இப்பயும் சவுண்ட் வருது. கீழ விழக்கூடாதுடா. கீழ விழுந்தா காலி. டைகரே தப்பு பண்ணிட்ட டைகர்.
விலகாம போடுமாடா, விலகாம போடுமா.
ஏ வீட்டில் வேற கத்துறாங்கடா. டேய்
அச்சக். ஆ
இங்கேருந்து எப்படி போகணுன்னு தெரியாதடா, என் கூட வராதீங்கடா.
நல்ல வேளை.
அங்க தான்டா போகணும் மட்டி.
இங்கேருந்து எப்படிடா போகிறது?
இல்ல டை.
வரேன் இரு.
இங்கடா இங்கடா இங்கடா.
ஆமாம் அப்போ ஒன்றும் சேர்த்து வச்சிருக்கோம். அருமை.
ஏய் இங்கிருந்து, ஏய் இருடா, ஸ்டார்டிங் வந்துட்டேன்.
ஏய்
எப்படிடா போறது இங்கிருந்து?
அந்த சைடு அங்கே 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 ஏ அங்கே தான்டா.
ஏய் செக் பாயிண்ட்.
அங்கே போயிட்டு அந்த சைடு ஒரு இது இருக்கும்டா.
இல்ல இல்ல செக் பாயிண்ட். இல்ல செக் பாயிண்ட் இருக்கே இங்க.
ஓ ஓ
ஏய் கீழே வரலாமாடா நம்பி?
ஏய் வரலாம்டா வாடா. சவுண்ட் எனக்கு வந்துச்சு உனக்கு?
வரலையே, சவுண்ட் வரலையே.
சவுண்டு வந்தாலும் ஒண்ணு. இவன் என்னடா பண்றான்?
ஆ ஆ வந்து
டேய் வாடா சீக்கிரம். ஜம்ப் பண்றா.
ஆ வழிய
இப்போ தான் வருது.
கமான்டா, கமான் கமான் பட்டி.
அது நல்லா நம்ம கொஞ்ச நேரம் நின்னா தான் சவுண்ட் வருது.
என்னத்தான் என்னத்தான் எங்கடா இப்படி போகணுமா என்ன? ஆ எஸ்.
ஆ ஆகிட்டு போச்சு.
அப்பா.
ஏய் இவனா ஷார்ட்கட்லாம் நான் கூட இப்படி வரலையாடா?
அச்சக்
எப்படிடா நம்ம வந்தோம்?
யாய்.
ஓ ஏய் கீழே வரலையாடா?
அச்சக். எப்படிடா யாரா? அச்சக். ஆ எங்க போகணும்?
ஆ ஸ்மாலே நீயும் கீழே வந்துட்ட போல.
ஆமா.
ஆ
டைகர் உன் தம்பி மாட்டிக்கினான்.
இங்கே மாட்டிக்கிட்டியா?
ரைட்டு காபம்ல மாட்டி ரைட்ரா.
அங்கேடா வார்த்தை. ஏய் நல்லா இருக்கியா? அப்புறம்
ஏ இங்கிருந்து எங்கடா போனோம்?
அங்க அங்க அங்கடா அங்கடா.
அங்கே ஜம்ப் பண்றாங்க மேல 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 ஜம்ப் அடி இங்க இந்த மேல.
எங்கடா
மேல அங்க அங்க.
தள்ளு நீ.
இப்போ இதுக்கு மேல எங்கடா?
ஆப்பா அப்பா.
வழி அருமையா பார்க்கர் செஞ்சு வச்சிருக்கான்டா.
ரைட்ரா.
கையில கடிக்கிட்டோம் செத்தான்.
டேய் டேய் இது ரொம்ப கஷ்டம்டா. அந்த ஃபென்ஸ்ல நான் இப்ப பண்ணோம்டா.
பிரெஞ்சுலாம் ஈஸிடா.
ஏய் பேம்புலே பண்ணியாச்சு.
ஏய்
என்ன?
செத்துட்டான்டா.
லச்சக் லச்சக்கா. அம்மா போங்கடா.
ஏய் நீ எங்கடா போனோம்? ஓ இங்கயா?
ஏய் மேல போயிட்டான்டா அவன்.
அருமைடா. எவன்டா அது?
யா ஸ்பீட் ரன். டன் டன் done டன் டன்.
அட ஓடி
யாரா அவன்?
டன் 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 டன்.
ஓடி தள்ளி விட்டுறாத செத்துருவேன்.
படலை.
செத்துட்டேன்.
Hi bro.
மூணு அட்டம்ப்ட் மிஸ் ஆயிடுச்சுடா எனக்கு.
ஆ டேய்
மூணு அட்டம்ப்ட்ரா, மூணு அட்டம்ப்ட்ரா, அது மூணு அட்டம்ப்ட் பேக் டு பேக்.
வணக்கம்டா. அப்புறம் அப்படியே நல்லா இருக்கியா?
ஏன் மாட்டிக்கிட்டேன்டா.
நான் வந்துட்டேன். டேய் நான் வந்துட்டேன்.
டேய் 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 மாட்டிக்கிட்டா. அப்பாடா.
நான் வந்துட்டேன். நான் வந்துட்டேன். நான் வந்துட்டேன்.
ஏன் ஒரே ஃப்ளோவில் வரக்கூடாதுன்னு சொல்கிறது, நீ நின்றுட்டு வரணும்.
எங்கடா வந்த? என்ன ஊன்ட்டி அப்புறம் என்ன?
ஓ ஃப்ரெண்ட்ஸ், ஏய் வாங்கடா.
நிற்கவே
Tiger come on.
வணக்கம்டா மாப்ள.
ஸ்பைரல்லாம் நான் நிற்காம அப்படியே ஒரே ஃப்ளோவில் போவேன்டா. ஸ்பேஸ் வர சரியில்லை, வர வர
இப்ப ஸ்பைடர் இல்லடா, என்ன பண்ணுவ இப்போ? ஐயோ ஐயோ. டேய் எப்படிடா போறது அங்க?
செத்துட்டான்டா. ஏய் அது ஈஸிடா.
அங்க தான்டா போக முடியலடா என்னால.
போ போ ஓட்டிரே, நீ போ, நான் வர மாட்டேன். ஃபர்ஸ்ட் நீ தான் ஓட்டுறா. ஏ போடா, உன் தம்பி போக சொல்றா.
ஏய் ரெண்டு பேரும் என்னடா விளையாட்டு?
ஏய் போ சொல்றானா.
டேய் நிக்கி போடா. போ அங்க அந்த மேல சூப்பரா போனடா.
ஏ ஜம்ப் பண்ணி. அட அருமைடா. என்ன
எப்படா போனோம் இங்க?
ஏய் கரெக்டா ஜம்ப் பண்ணுங்கடா. ஏன்டா கரெக்டா ஜம்ப் பண்ணுங்கடா.
ஏய் டைகரே,
How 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 how.
அதான் அந்த கிராஸ் மேல தான்.
எட்ஜில் வந்துட்டு ஜம்ப் பண்ணு, எட்ஜில் வந்துட்டு ஜம்ப் பண்ணு.
எட்ஜ்ல ஜம்ப். எட்ஜ்ல அங்க அந்த எட்ஜ்ல எண்ட்ல இருந்து வந்து ஜம்ப். லூஸ் பண்ணு.
எங்க ஒருத்த காப்பபிள் ஆவட மாட்டேங்கிறான்டா அவன்.
கரெக்டா ஜம்ப் பண்றான். ஏய் என்னடா ஒரு ஜம்ப் பண்ண மாட்டேன்.
என்னடா நானும் அது மாதிரி பண்ணுறேன். ஏய் நீ அங்கே போடா, அடுத்து செக் பண்ணி பிடிச்சிடா. நாங்கள் தான் டெலிபோர்ட் பண்ணி கூட வந்துக்கலாம்.
ஆ ஆ
என்னடா
ஏ இதுக்கே நம்ம திணறோமே, அப்போ மேலே இருக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்?
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க. ஐயோ
ஏய் லைட்டா செருப்பு கட்டி பண்ண.
அம்மா.
அசே
இது டிக்கி போஸ்.
ரைட். டேய்
ஏய் தள்ளுறா.
ஆ
அவனே மாட்டிக்கினா அவனே எப்படா தள்ளுறா தள்ளுறான்னு எப்படா.
அம்மா
ஏய் என்னடா இளவிடா இது, என்னடா பண்ணி நடக்குதுங்க?
ஏய் என்னடா ஏய் டைகரே நீங்களாம் மைன்கிராஃப்ட்.
அரை மணி நேரமாடா, என்னடா நடக்குது இங்க?
என்னடா? அதான்டா ஒரே மேப்புக்கு இவ்வளவு நேரமாடா?